கோவையை சேர்ந்த எழுத்தாளர் நாகராஜ் பாலசுப்ரமணியம் எழுதி உருவாக்கிய புத்தகத்தை இந்தியாவின் முதல் மிரார் எடிஷன் புத்தகம் என இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகாரம் வழங்கி சாதனை படைத்துள்ளது. கோவையை சேர்ந்த எழுத்தாளரும் தேசிய பங்குத்தந்தை சான்றிதழ் பெற்ற பங்குத்தந்தை நிபுணரும் மற்றும் பொருளாதார பத்திரிகையாளருமான நாகராஜ் பாலசுப்ரமணியம் தனது நான்காவது புத்தகமான தி பிஹேவியரல் இன்வெஸ்டர் என்னும் புத்தகத்தை உருவாக்கி அதனை மிரர் எடிஷன் பிரதியாக வடிவமைத்து இன்று கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் வெளியிட்டுள்ளார். டெல்லியை சேர்ந்த அத்யான் புக்ஸ் என்ற பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட இந்த புத்தகத்தின் இயல்பான பதிப்பை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் வேல்ராஜ் வெளியிட்டார். குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியின் துறை தலைவரும் பேராசிரியருமான அமன் குமார் துபே முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். இந்த புத்தகத்தின் மிரர் எடிஷனை பிரபல யூடியூபரும் பேச்சாளருமான சேரன் அகாடமியின் நிறுவனர் ஹுசைன் அகமது வெளியிட்டார். பேச்சாளர் குரு ஞானாம்பிகை அதன் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். புத்தகத்தின் ஆசிரியர் நாகராஜ் பாலசுப்ரமணியம் தொடர்ந்து தனது புத்தகம் குறித்து கூறுகையில், தனது நான்காவது பதிப்பாக இந்த புத்தகத்தை எழுதி அதனை புதிய முயற்சியாக கண்ணாடி உதவியுடன் வாசிக்கும் வகையில் உருவாக்கியதாக தெரிவித்தார். இதனை அச்சிடுவதற்குள் பல்வேறு சவால்களை சந்தித்ததாகவும், இந்த புத்தகத்தில் உணர்ச்சிபூர்வமான சார்புகளும் அறிவாற்றல் சிக்கல்களும் மிக புத்திசாலித்தனமான முதலீட்டாளர்களை கூட எவ்வாறு விலை உயர்ந்த தவறுகள் செய்ய தூண்டுகிறது என்பதை விவரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். இதற்காக இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகாரம் வழங்கி தன்னை பெருமைப்படுத்தியுள்ளது என்றார். இந்த நிகழ்வில் வளம் அமைப்பின் நிறுவனர் V S Chandrakumar, R V garments நிறுவனத்தின் நிறுவனர் ஆர் வி சிவக்குமார் மற்றும் Rotary Club of Coimbatore Blossom அமைப்பின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ என்னோட பேர் நாகராஜ் பாலசுப்ரமணியம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது த பிஹேவியர் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற இந்த புக் லான்ச் ஈவெண்ட். நார்மலா லேண்ட், கோல்டு மாதிரியான ட்ரெடிஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை நம்ம பல தலைமுறைகளா பல பழகிட்டு இருக்கோம். பட் இந்த stock market, bonds, mutual funds இதுல இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இன்வெஸ்டர்ஸ் உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க உள்ள வரும்பொழுது அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிஹேவியல் இஷ்யூஸ், அது நிறைய வகையான இஷ்யூஸ் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. ஓவர் கான்ஃபிடென்ட், பயம், அதே நேரத்துல ஆஹ், தப்பான முடிவுகள் எடுக்கிறது, அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிஹேவியர் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா? இந்த இந்த மாதிரியான இஷ்யூக்களை எப்படி ஓவர் கம் பண்றது, இன்னைக்கு ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை எப்படி கையாளுறது, அதுக்கு அதை பத்தின சைக்காலஜிக்கல் புக்கு தான் இந்த பிஹேவியர் இன்வெஸ்டர். இந்த புக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் பீப்புளுக்கு ரொம்பவுமே தேவைப்படக்கூடிய ஒரு புக்கா இருக்கும் நம்புறோம்.
சார், இந்த மிரரோட ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அது
சார், இல்லை, ஆக்சுவலா வந்து மிரர் ஐடியா பொறுத்த வரைக்குமே கான்ரேடியன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. இது செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல என்ன ஆச்சுன்னா, ஹிட்லர் வந்து ஒரு கட்டத்துல பிரெஞ்சு ஆக்குபை பண்றாரு. அவர் பிரெஞ்சு ஆக்குபை பண்ண அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஜூஸ் எல்லாம் ஹிட்லர் கொன்றுவார் அப்படிங்கிற ஒரு பயம் பரவுது. ஸோ இருக்கக்கூடிய லேண்டு, அவங்க கையில இருந்த கம்பெனிஸ் இதெல்லாம் ரொம்ப லோ காஸ்ட்டுக்கு வித்துட்டு யூரோப்பை விட்டு மக்கள் வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல கொஞ்சம் சில பேர் மட்டும்தான் என்ன பண்றாங்க, ரிஸ்க் எடுத்து அதை வாங்குறாங்க. அப்படி வாங்கினவங்க தான் இந்த செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் யூரோப்போட வெல்த்தியஸ்ட் பர்சனா மாறுறாங்க. இது கான்ரேடியன் ஸ்ட்ராட்டஜின்னு பேர். இது கிட்டத்தட்ட செகண்ட் வேர்ல்டு வார் ஆரம்பிச்சு நம்ம இப்போ முடிச்ச கோவிட் வரைக்குமே இதை எடுத்துக்கலாம். கோவிட்லயுமே மார்க்கெட் பெருசா அவ்வளவு கீழ் விழுகும் பொழுது பை பண்ணவங்க தான் பெரிய அளவு சக்சஸ் ஆனதை நம்ம பாக்குறோம். ஸோ அந்த க்ரௌடுக்கு எகெயின்ஸ்டா திங்க் பண்றது, அஹ் ஒரு விஷயத்த ஆஹ் எல்லாரும் ஒரு திசை நோக்கி ஓடும் பொழுது அது ஆப்போசிட்ல கிரியேட் பண்றது. ஸோ அந்த அதை பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுதுதான் புக்கே கொஞ்சம் ஆப்போசிட்ல இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஐடியா வந்துச்சு. ஸோ நம்ம புக்கை மிரர் பிரிண்டடா எழுத ஆரம்பிச்சோம், மிரர் பிரிண்டடா கொண்டு வர ஆரம்பிச்சோம். புக்கு ஆப்போசிட்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா அங்கிருந்து அது கிரியேட் ஆச்சு. அந்த கான்ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜில இருந்து ஐடியா கிரியேட் ஆச்சு. பட் பப்ளிகேஷன்ஸ் போகும்பொழுது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது, எப்படி மிரர் பிரிண்டட் பண்றது அப்படின்னு. ஸோ நாங்கள் இந்த மாதிரி எந்த புக் வந்திருக்கு, அதை ஐடியா கேட்கல அப்படின்னு தேடும் பொழுதா தெரிஞ்சது, இந்தியாவில் இதான் ஃபர்ஸ்ட் பப்ளிஷ்டு மிரர் பிரிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு. So we applied for the record books and all.